பாமகவை விட ஒரு தொகுதி எக்ஸ்ட்ரா கொடுக்கணும், அடம் பிடிக்கும் பிரேமலதா, அப்செட்டில் எடப்பாடி பழனிசாமி. அதிமுக கூட்டணியில் தேமுதிக இணைய வேண்டுமென்றால் பாமகவுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதி எண்ணிக்கையை விடவும் கூடுதலாக ஒரு தொகுதியை ஒதுக்க வேண்டும் என்று premalatha vijayakanth டிமாண்ட் வைப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதனால் எடப்பாடி பழனிசாமி கடுமையான அப்செட்டில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே அதிமுக கூட்டணியில் பாமகவின் அன்புமணி தரப்பில் கூட்டணியை பேசி முடித்து தொகுதி பங்கீட்டையும் நிறைவு செய்துள்ளது. திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு கட்சிகளுடனும் தேமுதிக பேச்சுவார்த்தை நடத்தி டிமாண்டை வைத்துள்ளது. அதன்படி திமுக கூட்டணி சார்பாக தேமுதிகவுக்கு எட்டு பிளஸ் ஒன்று என்ற கணக்கில் சீட் ஒதுக்கீடு என்று ஆஃபரை கொடுத்துள்ளது. மறுமுனையில் அதிமுகவிடம் பதினெட்டு தொகுதிகளையும் ஒரு ராஜ்யசபா சீட்டையும் தேமுதிக கோரி வருவதாக கூறப்படுகிறது. அதேபோல் பாமகவுக்கு ஒதுக்கப்படும் தொகுதிகளை விடவும் தேமுதிகவுக்கு ஒரு தொகுதி கூடுதலாக ஒதுக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமியிடம் டிமாண்ட் வைத்திருக்கிறார் பிரேமலதா விஜயகாந்த். விஜயை cbi சென்னையிலேயே விசாரித்திருக்கலாமே என்ற கேள்விக்கு பதிலளிக்கும் thamizhisai soundarrajan, டெல்லியில் வைத்து விஜயிடம் cbi விசாரணை நடத்தப்பட்டது ஏன் என்பது குறித்து விஜயை சுற்றி நடக்கும் அரசியலுக்கு பாஜகவின் அழுத்தம்தான் காரணமா என்ற கேள்விக்கு முன்னாள் ஆளுநர் thamizhisai soundarrajan பதில் அளித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் டெல்லியில் உள்ள cbi அலுவலகத்தில் சுமார் ஏழு மணி நேரம் விசாரிக்கப்பட்டார். அடுத்த விசாரணை தேதி விரைவில் அறிவிக்கப்படும். விஜய் டெல்லியில் வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதற்கு பாஜகவின் அழுத்தம் காரணம் என பல்வேறு விமர்சனங்கள் வருகின்றன. பாஜகவின் தலையீடு குறித்து விமர்சனங்களை பற்றி மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனிடம் கேட்கப்பட்டது. அவர், தமிழக அரசு அமைத்த சிறப்பு புலனாய்வு குழுவை நம்பாமல் cbi விசாரணை கோரியதே தமிழக வெற்றிக் கழகம்தான். தொண்டர்களுக்கு நிர்வாகிகளுக்கும் உண்மை நிலவரம் தெரியும் என்றார். கரூர் விவகாரம் குறித்து டெல்லியில் விஜயிடம் விசாரணை நடத்தப்பட்டது. அப்போது அவர் தனி அறையில் வைத்து விசாரிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அவரிடம் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தியதால் விசாரணை முடிந்து வெளியே வந்த அவரது முகம் வாடியிருந்ததாக கூறுகிறார்கள். விஜயிடம் விசாரணை தொடங்கிய போது அதிகாரிகள் பல கேள்விகளை எழுப்பினர். கரூர் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தது யார்? உங்களுக்கு அனைத்து தகவல்களும் தெரிவிக்கப்பட்டதா? நிகழ்ச்சிக்கு செல்ல பல மணி நேரம் தாமதம் ஏன் என ஒன்றரை மணி நேரம் கிடுக்குப்பிடி விசாரணை நடைபெற்றது. விஜய் ஒவ்வொரு கேள்விக்கும் விளக்கம் அளித்ததாக கூறப்படுகிறது. ஏற்கனவே பலரிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் அவரிடம் கேள்விகள் எழுப்பப்பட்டன. ஏழு மணி நேரம் நடைபெற்ற விசாரணைக்கு பிறகு ஆவணங்களில் கையெழுத்திட்டு ஒன்றரை மணி நேரம் அவர் தனி அறையில் அமர வைக்கப்பட்டிருந்தார். கடந்த பதிமூன்றாம் தேதியும் அவரிடம் விசாரணை நடத்த வருமாறு cbi அதிகாரிகள் தெரிவித்தனர். அதற்கு விஜய் சென்னையில் கட்சி சார்பில் பொங்கல் விழாவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன, எனவே நாளை ஆஜராவதில் இருந்து விலக்கு அளியுங்கள் என வேண்டுகோள் விடுத்தார்.